ஐயோ முதலே முதலே ஐயோ இது என்ன வந்து ஹே ஷூ ஷூ பாபு எங்க அன் மாதிரி பண்ணாதங்க அன்னை முதலேக்கு கோலிச்சவங்க கடிச்ச போது ஹே நீ என்ன லூசா முதலேக்கு இப்படி கோவமாறோம் ஹே ஷூ ஷூ போ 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 ஐயோ யாராவது காப்பாத்துங்க யாராவது மோனிகா முதலே கோபப்படுத்தாதீங்கப்பா நான் இப்போ இத எப்படி ஓட்றேன் பாருங்க ஏன் செல்ல குட்டி முதலே பட்டு நீ என்ன சாக்லேட் சாப்பிடுறியா இல்ல பிஸ்கட் சாப்பிடுறியா சொல்ல ஏ மோனிகா உனக்கு என்ன மூள எல்லாம் குழம்பி போச்சா முதல்ல எங்கயாவது சாக்லேட் பிஸ்கட் சாப்பிடுமா என்ன சாப்பிடாதா சரி முதல்ல உனக்கு ஜூஸ் வேணுமா சொல்ல என்ன குடிக்க போற ஏய் முதல்ல என்ன ஜூஸ் குடிக்குமா சரி என்ன அரைக்கட்ட பொண்ணே அப்படியே அப்பா மாதிரியே இருக்க

ஆஹா மேடம் நம்ம மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டாங்களே எப்படியாவது அந்த முதலே வெளியே கூட்டு போய்ட்டு தான் ஹேய் முதல்ல வா வா ஷுஷு பை வா வெளியே வா ம் வா வா ஐயோ அய்யய்யய்யோ இந்த முதல்ல முடியா வச்சிருச்சேன் காப்பாத்துங்க ஐயோ